ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோட்டர் கட் ஷாஃப்ட் பார்க்க போகிறோம். இது வந்து அக்குவா 5 HP V4 14 mm key வரும் பார்த்தீங்களா, ஓல்டு மாடலு. இந்த டைப்பு சாஃப்ட்டு எப்படி அரிச்சிருக்குது பாருங்கள். சாஃப்ட்டு எப்படி அரிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ரஸ்ட் ஏறுனுங்காட்டி இந்த மாதிரி அரிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாஃப்ட்டு கட் ஆகிற ஸ்டேஜு, சரிங்களா. இது வந்து 14 mm வரும், டெக்ஸ்மோ ஓல்டு டைப்பு. இங்கே பாருங்கள், ஒரு 2 mm தான் சாஃப்ட்டு பிடிச்சிருக்கு, மீதி பூரா ரஸ்ட் ஏறி அரிச்சிருச்சு. இது நம்ம எப்படி கட் ஷார்ட் போகிறோன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மோட்ரு கழட்டும் போதே சாஃப்ட்டு கட் ஆகி போச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா சாஃப்ட்டு தனியாக எந்த அளவுக்கு கட் ஆகிருக்குது பாருங்க. இந்த மாதிரி ரோட்டார் கட் ஷார்ட் ஒர்க் இருந்தால் நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து ரோட்டர் கொரியர் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம சாஃப்ட்டு ரெடி பண்ணி திரும்ப கொரியர் அனுப்பி விட்டுருவோம். உங்களுக்கு லாஸ்ட்டில் நம்பர் தர்றேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்ட்டு ஃபினிஷிங் பண்ணி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு இருந்த சாஃப்ட்டு கட் பண்ணது காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு வந்து நம்ம கிரைண்டிங் பண்ணுவோம், லேத்துலேயும் ஃபினிஷிங் பண்ணுவோம். நார்மலாக பார்த்திங்கன்னா அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு இந்த மாதிரி டயல் இண்டிகேட்டர் வச்சு ரன் அவுட்டெல்லாம் எடுத்து தான் இப்போ சாஃப்ட்டு 0 0 பண்ணிடுவோம். உங்களுக்கு ரன் அவுட் வராது. இந்த மாதிரி ஒர்க்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து டெக்ஸ்மோ 5 HP friends. இது இந்த SS soft தான் போடுவோம், EN8 soft போட மாட்டோம், சரிங்களா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.